மறைந்த அண்ணன் குகானந்தம் அவர்களின் படத்திறப்பு மற்றும் நினைவேந்தல் நிகழ்வை தலைமை வகித்து வீர வணக்கம் செலுத்தி அமர்ந்திருக்கிற அவருடைய உடன் பிறந்த அன்பு அண்ணன் வே. கிருஷ்ணானந்தம் அவர்களை, நாம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற துளசிராமன் அவர்களை, முன்னிலை வகித்து மறைந்த அண்ணன் குகானந்தம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேனாள் துணை பொதுச் செயலாளர் சூகா விடுதலை செழியன் அவர்களே, காஞ்சி மக்கள் மையத்தின் செயலாளர் கண்ணன் அவர்களே, மறைந்த அண்ணன் குகானந்தம் அவர்களின் உற்ற தோழரும் உடன்பிறப்புமான மக்கள் நீதி மையத்தின் முன்னணி தலைவர்களுள் ஒருவருமான ஓய்வு பெற்ற IPS அதிகாரி இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் AG Maurya அவர்களே, திரு சி. மூர்த்தி அவர்களே, மருத்துவர் இளங்கோவன் அவர்களே, காஞ்சி தமிழினி, வழக்குரைஞர் பொன்னிவளவன், சூகா ஆதவன் ஆகிய கட்சியின் முன்னணி தலைவர்களே, மறைந்த அண்ணன் குகானந்தம் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த doctor Jalaja Guhanandam, doctor Hamsadhwani Guhanandam, doctor Aarthi Guhanandam, Thirumathi Kasthuri Alagesan, Thirumathi doctor Kanthimathi Sachidanandam, Thirumathi Vijayalakshmi Parthivarajan, doctor Shanthi Balasubramanian, Thirumathi Thulasi Kumar, doctor Amudhalakshmi Umachandran, இந்நிகழ்வை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற அண்ணன் MA Balasubramanian ஆகிய குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களை, ஆசிரியர் மரியானந்தம் அவர்களை, IIT Duraisamy அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் எழில் கரோலின் அவர்களை, ப. கனல்விழி, வழக்குரைஞர் ஈழவேந்தன், விடுதலை அரசு, திருமாறன், கல்பாக்கம் மாதவன், கார்வேந்தன், புரட்சி மணிமாறன், சு. புகழேந்தி, செந்தமிழ் வளவன், எழில் ராவணன், சலூன் குமார், வெள்ளை கார்த்தி, சாந்தி, கோபியர் அரசு, நேருதாசன், துறையூர் வினோத், ஜீவகன், துறையூர் குணா, வடக்கு அப்பு, மேற்கு ஞானசேகர், மேற்கு ராஜேஷ், காலித் பாய், எல்லை பாரத், சூனாம்பேடு வினோத், வில்லிவாக்கம் முனியாண்டி இலங்கையன் ஆகிய முன்னணி தோழர்கள், தமிழ்மாறன் அவர்களே மற்றும் திரளாக கூடியிருக்கிற எனது அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப எக்கோ அடிக்குதுன்னு நினைக்கிறேன். சரியா புரியுதா? எக்கோ அடிக்குதா? மறைந்த அண்ணன் குகானந்தம் அவர்களுக்கு முதலில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு 5 மணி அளவில் சென்னையிலே ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்கிற ஒரு பதட்டத்தோடு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். நிகழ்வில் பங்கேற்பதற்காக இரவு பாண்டிச்சேரியில் தங்கிவிட்டோம். சென்னை போய் திரும்பி வர நேரம் நெருக்கடியாக மாறும் என்று புதுச்சேரியிலேயே தங்கினோம். ஆனாலும் அங்கேயும் எதிர்பாராத வகையில் நிறைய பார்வையாளர்கள் சந்திப்பு, மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிற நிகழ்வு என்று நேரத்தை நிறைய செலவிட நேர்ந்துவிட்டது. ஆகவே உரிய நேரத்தில் வர இயலவில்லை. அதற்காக நான் வருந்துகிறேன். பலரும் இங்கே அவரை நினைவு கூர்ந்து பேசுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று எண்ணினாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை. ஆகவேதான் சுருக்கமாக ஒன்றிரண்டு பேர் பேசக்கூடிய ஒரு நிலை. அண்ணன் குகானந்தம் அவர்களை பற்றி உங்களுக்கு புதிதாக ஒன்றும் சொல்வதற்கில்லை. அவர் இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர், நம் அனைவருக்கும் பெருமை சேர்த்தவர். அவருடைய வாழ்நாள் மிகவும் அர்த்தமுள்ளதாக அமைந்தது. அவரால் எண்ணற்ற பலர் மறுவாழ்வு பெற்றார்கள், வாழ்க்கையில் மேம்பாடு அடைந்தார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்ட ஒரு அம்பேத்கரிய சிந்தனையாளராகவே மாணவ பருவத்திலிருந்து செயல்பட்டவர். அண்ணன் மௌரியா அவர்கள் நிறைய இங்கே அவற்றையெல்லாம் நினைவுபடுத்தினார். எல்லா மேடைகளிலும் எனக்கு இருக்கிற சிக்கல், பேசக்கூடியவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கவனிக்க விடாமல் நம்முடைய தோழர்கள் வந்து பின்னால் நின்று கொண்டு சீண்டிக் கொண்டே இருப்பார்கள், ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். மாலை போட வேண்டாம் என்றால் கட்டாயம் வந்து போடுவார்கள். கொஞ்சம் அசந்து அயர்ந்து அமர்ந்திருந்தால் கூட விடமாட்டார்கள், எழுப்பி எழுப்பி படம் எடுப்பார்கள். அண்ணன் கிருஷ்ணானந்தம் பேசியதையும் என்னால் கேட்க முடியவில்லை, ஒரு 5 பேராவது வந்து தொல்லை செய்திருப்பார்கள். அண்ணன் மௌரியா அவர்கள் பேசியதையும் கேட்க முடியவில்லை, ஒரு 5 பேர் மேலே வந்து தொல்லை செய்தார்கள். தங்கை பேசியதையும் கவனிக்க முடியவில்லை. அதனால்தான் அண்ணன் எம்ஏபி அவர்கள் கூட சற்று கோபப்பட்டார். சொன்னா கேட்க மாட்டீங்களான்னு. சொன்னால் கேட்டிருந்தால் இந்நேரம் நாம் முதலமைச்சராக இருக்க முடியும், பிரதமராக இருக்க முடியும். இங்கே அதற்கு சொல்றதை கேட்கறது இல்லைங்கிறது தான் பிரச்சனை. ஆளாளுக்கு ஒரு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். தலித் முதலமைச்சராக முடியுமா? எங்களோடு வந்தால் ஆகிவிடலாம், அவரோடு போனால் ஆகிவிடலாம். திருமாவளவன் அப்படி பேசிட்டு போகக்கூடாது. தலித் முதலமைச்சர் ஆக முடியும். எப்போது ஒரு தலைமை சொல்லுவதை கேட்கிற நிலைக்கு நாம் வருகிறோமோ அப்போது ஆகிவிட முடியும். வெறும் கைத்தட்டலுக்காக இதை நான் சொல்லவில்லை. இதுதான் முக்கியமான ஒரு டெக்கரம் இருக்கிறது. ஒரு மேடை என்றால் அதிலே இடையிலே மேலே ஏறி போய் தொல்லை பண்ணக்கூடாது, அந்த ஒழுங்கை சிதைக்கக்கூடாது. ஒரு ஆர்டர் இருக்கணும், ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஆர்டர். எதுக்காக எதிரில் நாற்காலி போட்டு வச்சிருக்கிறோம்? வந்தவுடனே எல்லாரும் உட்காரணுங்கிறது தான்.
பொதுமக்கள், சாதாரண மக்கள் வந்து உட்கார்ந்து விடுகிறார்கள். இந்த அரசியல் பேசக்கூடியவர்கள் தான் யார் சொல்வதையும் கேட்க மாட்டார்கள். எல்லா ஒழுங்கையும் மீறுவார். அண்ணன் அவர்களை பற்றி இங்கே கிருஷ்ணானந்தம் அவர்கள் நினைவு கூர்ந்தார், அண்ணன் மௌரியா அவர்கள் நினைவு கூர்ந்தார். ஒன்று இரண்டு வார்த்தைகள் என் காதிலே விழுந்தன. எனக்கு பழைய நினைவுகள் மனத்திரையில் ஓடின. நான் எம்.சி. ராஜா மாணவர் விடுதியிலே தங்கியிருந்தேன். 1979 1984 வரையில் 5 ஆண்டுகள் நான் எம்.சி. ராஜா மாணவர் விடுதியிலே மாணவராக தங்கி பயின்றேன். செய்யூர் பகுதியை சார்ந்த தோழர்கள், சுண்ணாம்பேடு தோழர்கள் எல்லாம் எனக்கு பக்கத்தறைகளிலே தங்கியிருந்த நினைவு இருக்கிறது. இன்றைக்கும் பல பேருடைய நட்பு தொடர்கிறது. அப்போது ஒரு நாள் எங்களுக்கு வந்த தகவல், டாக்டர் குகானந்தம் கைது, நாம் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம் என்ற தகவலை ஒவ்வொரு ரூமிலும் வந்து சில இளைஞர்கள் சொன்னவுடன் நாங்கள் எல்லாம் முதல் மாடியிலே இருந்தோம். 24வது அறை என்னுடைய அறை எண், ரூம் நம்பர் 24. இந்த தகவலை கேட்டதும் நாங்கள் கீழே இறங்கி வந்து அம்பேத்கர் சிலைக்கு முன்னால் கால்நடை மருத்துவமனை போகிற வழியில் அந்த பிரதான சாலையில் ஒரு 50-100 பேர் உட்கார்ந்து குகானந்தத்தை கைது செய்த தமிழ்நாடு அரசு ஒழிக, எம்ஜிஆர் ஒழிக, டாக்டர் குகானந்தம் அவர்களை விடுதலை செய் என்று ஒருவர் சொல்ல மற்றவர்கள் முழக்கம் எழுப்ப சாலை மறியலில் உடனே அமர்ந்தோம். இது நடந்தது. மறியல் போராட்டம் நடந்தது. அவரை விடுதலை செய்ய சொல்லி ஏன் அவரை கைது செய்தார்கள்? அப்போது மாணவர்களிடையே வந்த தகவல், பரவிய தகவல், அவர் எம்ஜிஆர் வந்தபோது எம்ஜிஆரிடமே போய் துண்டறிக்கை கொடுத்து சமபந்தி நடத்தும் முதல்வரே, சம்மந்தி போஜனம் நடத்த தயாரா, சமபந்தி போஜனம் நடத்தும் முதல்வரே, சம்மந்தி போஜனம் நடத்த தயாரா என்று துண்டறிக்கைகளை விநியோகம் செய்தார். முதல்வர் வருகிற போது இடையூறு செய்தார் என்று போலீஸ் அவரை கைது செய்துவிட்டது. திருவேற்காடு பகுதியிலோ மாங்காடு பகுதியிலோ, மாங்காடு எனக்கு தெரிஞ்சது, திருவேற்காடு, அங்கேதான் சமபந்தி போஜனத்தை தொடங்கி வைக்கிறார் அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள்.
அப்போதெல்லாம் இப்போது இருப்பதை போல சோசியல் மீடியா கிடையாது. தொலைக்காட்சியும் பெரிய அளவிலே செய்திகளை 24 மணி நேரம் சொல்லுகிற தொலைக்காட்சிகள் கிடையாது. ஒரு நாளைக்கு 2 முறை அல்லது 3 முறை செய்திகள் சொல்லுவார்கள். அதுவும் அரசு தொலைக்காட்சி தான் அப்போது. தனியார் தொலைக்காட்சி என்பது அதற்கு பிறகு வந்ததுதான். தூர்தர்ஷன் என்கிற அரசு தொலைக்காட்சி மட்டும்தான். எனவே செவிவழி செய்திதான். டாக்டர் குகானந்தம் ஒரு ஷெட்யூல்டு இன வகுப்பை சார்ந்த இளைஞர், மருத்துவ கல்லூரி மாணவர். அப்புறம் தலித் என்கிற வார்த்தை கிடையாது, ஹரிஜன் என்கிற வார்த்தையும் கிடையாது. ஷெட்யூல்டு இனம் என்றுதான் அப்போது தலைவர்கள் அழைத்தார்கள். ஐயா இளைய பெருமாள், டாக்டர் சேப்பன், ஐ பாலசுந்தரம், சக்திதாசன், VP Murugaiyan போன்ற இந்த தலைவர்கள், 5 தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஷெட்யூல்டு இன விடுதலை இயக்கம் என்று ஒரு அமைப்பை உருவாக்கியிருந்தார்கள். ஆகவே SC என்பதை ஆங்கிலத்திலே சொல்லாமல் ஷெட்யூல்டு இனம் என்று சொல்லுகிற ஒரு நடைமுறை பழக்கத்திலே இருந்தது. ஷெட்யூல்டு இனம், இப்ப அதை பட்டியல் இனம் என்கிறார்கள். ஷெட்யூல்டு என்பதை தமிழிலே பட்டியல் என்று மாற்றி பட்டியல் இனம் என்று சொல்கிறார். அப்போது ஷெட்யூல்டு சமூகத்தை சார்ந்தவர் குகானந்தம். அவர் துணிச்சலாக முதலமைச்சர் முன்னாலேயே போய் கோஷம் போட்டார். என்ன கோஷம் போட்டார்? சமபந்தி போஜனம் நடத்துகிற அரசே சம்மந்தி போஜனம் நடத்த தயாரா என்ற துண்டறிக்கைகளை விநியோகம் செய்தார். மாணவர்கள் மத்தியிலே அது பெரிய பரபரப்பான செய்தியாக பரவியது. மற்ற கல்லூரி விடுதிகளில் அந்த மறியல் போராட்டம் நடந்ததோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் MC ராஜா விடுதியில் மறியல் நடத்தியவர்களும் நானும் ஒருவன். அண்ணன் குகானந்தம் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோஷம் போட்டவர்கள் நானும் ஒருவன். முன்னே அவரை பார்த்ததில்லை, அவர் பெயரை கேட்டதில்லை. அப்படித்தான் அந்த பெயர் எனக்கு அறிமுகமானது. அது நெஞ்சிலே ஆழமாக, மனதிலே ஆழமாக பதிந்து விட்டது அந்த பெயர் குகானந்தம். அதன் பிறகு அவர் அரசு மருத்துவரானார். கார்பரேஷன் மருத்துவராக, குறிப்பாக தொற்று நோய் தடுப்பதில் மிக போற்றுதலுக்குரிய புகழ்பெற்ற ஒரு மருத்துவரானார்.
நாடறிந்த மருத்துவரானால் அவர் எந்த நிலைக்கு உயர்ந்தாலும், எவ்வளவு புகழ்பெற்ற ஒரு மருத்துவராக அறியப்பட்டாலும் அவர் அம்பேத்கரின் மாணவராக இருந்தார் என்பதுதான் அவருக்கு இருந்த சிறப்பு. ஒரு அம்பேத்கர் அப்பெல்லாம் இந்த மாதிரி பெரிய இயக்கங்கள் கிடையாது. இந்த கிளைம்பிங் என்கிற ஒரு அத்தாரிட்டேட்டிவ் கிளைம்பிங் என்பது நம்மிடம் கிடையாது. நாங்கள்லாம் ஷெட்யூல் காஸ்ட் என்று போகிற தன்மை நமக்கு கிடையாது. கூச்சப்படுவார்கள் மாணவர்கள், வெளியே செல்வதற்கு தயக்கம் காட்டுவார்கள். அந்த கால சூழலிலே அப்படி ஒரு உணர்வு படைத்த ஒரு மருத்துவர் இந்த மண்ணில் இருந்து வந்தார் என்பதுதான் இந்த மண்ணுக்குள்ள பெருமை. செய்யூர் பகுதியில் இருந்து வந்தார் என்பதுதான் இந்த மண்ணுக்கு பெருமை. அப்போதே சூனாம்பேடு, செய்யூர் மாணவர்கள் மத்தியிலே பரபரப்பாக பேசப்படுகிற ஊர்களின் பெயர்கள். இந்த பகுதியில் ஷெட்யூல் இனம் ரொம்ப வலுவாக இருப்பாங்க, ரொம்ப அடர்த்தியாக இருப்பாங்க, அவங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்று எம்.சி. ராஜா மாணவர்களிடையே பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு பகுதியிலே இருந்து ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவராக சென்னையிலே அவர் பயின்ற காலத்தில் தான் உண்டு, தன் படிப்பு உண்டு, தன் வாழ்க்கை உண்டு என்று முடங்கி போகாமல் ஒரு அம்பேத்கரிய சிந்தனை கொண்ட ஒரு இளைஞராக, மாணவராக, ஒரு அம்பேத்கரியவாதியாக அவர் தன்னை தகவமைத்துக் கொண்டார் என்பதுதான் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூர்ந்திட வேண்டிய ஒன்று. பிறகு நானும் ஒரு இயக்கத்தின் தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக பரிணாமம் பெற்று ஊடகங்களில் என் பெயர் அடிபடக்கூடிய நிலையிலே அவரை மீண்டும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்த போது நீண்ட காலமாக நெருங்கி பழகிய சகோதரரை போல ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொண்டோம், கட்டி தழுவி கொண்டோம். உடனே பார்த்த மாத்திரத்திலே தம்பி என்று வாஞ்சையோடு அழைத்து அணைத்துக் கொண்டவர் அண்ணன் குகானந்தம் அவர்கள். அவரிடம் பேசிக் கொண்டிருக்கிற நேரமெல்லாம் இந்த சமூகத்தை எப்படி பாதுகாப்பது, அம்பேத்கர் அரசியலை எப்படி வளர்த்தெடுப்பது, அந்த ஈடுபாடுள்ள இளைஞர்களை எல்லாம் எப்படி ஒருங்கிணைப்பது என்பது பற்றித்தான் பெரும்பாலும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். இது மேடைக்காக சொல்லுகிற ஒன்றல்ல.
ஆத்மார்த்தமாக சொல்லுகிறேன், அவரிடம் இருந்த அந்த உணர்வலைகள் எனக்குள்ளே இன்னும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனது தமக்கை அக்கா வான்மதி அவர்கள் கொரோனா தொற்றிலே பாதிக்கப்பட்டு சிம்ஸ் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்ட போது அவர் அங்கே மருத்துவராக மேற்பார்வை செய்யக்கூடிய பொறுப்பிலே இருந்தார். என்னுடைய அக்கா அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் தெரிந்து அவர் வந்தால் எனக்கு தகவல் கொடுங்கள் என்று அவரோடு இருந்தவர்களுக்கு சொல்லி வைத்திருக்கிறார். எனக்கு அங்கே அவர் இருப்பது தெரியாது. பிறகுதான் அங்குள்ளவர்கள் சொன்னார்கள், டாக்டர் குகானந்தம் உங்களை பார்க்க விரும்புகிறார், எங்கே இருக்கிறார், இங்கே வந்திருக்கிறாரா என்று கேட்டேன். இல்லை, அவர் இங்கேயே அவருக்கு ஒரு அலுவலகம் இருக்கிறது, உங்களை பார்க்க விரும்புகிறார் என்று சொன்னதும் அங்கே அவருடைய அறைக்கு நான் போய் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். தடுப்பூசி நீங்கள் போட்டே ஆக வேண்டும் என்று எனக்கு அறிவுரை சொல்லி என்னை அந்த கொரோனாவுக்கான தடுப்பூசியை போட வைத்தார். நீங்களெல்லாம் நெடுங்காலம் வாழ வேண்டிய தேவை இருக்கிறது, உடல்நலத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுரை சொன்னார். இன்றைக்கு கட்சியினுடைய அலுவலகம் அசோக் நகரிலே இருக்கிறது. அது ஒரு வழக்கோடு தொடர்புடைய நிலம் என்பது தெரியாது. அப்படி தெரியாமல் அதிலே போய் நான் காலடி வைத்து விட்டேன். அது தொடர்பான ஒரு ஆவணத்தை தேட வேண்டும் என்று முயற்சித்த போது அண்ணன் அவர்கள் பொறுப்பான ஒரு இடத்திலே இருந்ததால் அவர் அந்த ஆவணத்தை பார்ப்பதற்கு பார்வையிடுவதற்கு உதவி செய்தார். இதுபோல கீழே கிடப்பவர்களை, துன்பத்தில் உழலக்கூடியவர்களை ஆதரிக்க வேண்டும், கை தூக்கிவிட வேண்டும், நிபந்தனை இல்லாமல் அவர்களுக்கு உதவ வேண்டும், எதிர்பார்ப்பில்லாமல் அவர்களை தட்டி கொடுக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு அவரிடத்திலே பொங்கி வழிவதை நம்மால் பார்க்க முடியும். யாரா இருந்தாலும் ஒரு ஷெட்யூல்டு இனத்தை சார்ந்தவனாக இருந்து உதவ வேண்டும் என்று கேட்டால் அவருக்கு உள்ளுக்குள் இருந்து அப்படி ஒரு உணர்வு பொங்கி எழும். அவர்களுக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என்கிற அந்த உணர்வு மேலும் அதை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். அது சாதிப்பற்று என்று சொல்ல முடியாது. புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை மீது அவர் கொண்டிருந்த பற்று அதுதான் அவரை அப்படி இயக்கியது. அம்பேத்கர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள மக்களின் தலைநிமிர்வுக்காக தன் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்ட ஒரு பெருந்தலைவர், மாமனிதர். ஆகவே அம்பேத்கரை படிக்கிற எவருக்கும் அண்ணன் குகானந்தம் அவர்களைப் போல சிந்திக்கவும் செயல்படவும் தான் தோன்றும். ஆகவே அண்ணன் குகானந்தம் அவர்கள் இன்னும் பல பத்தாண்டுகள் வாழ வேண்டியவர். ஆனால் அவரை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். அவருடைய இழப்பு என்பது அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட பூர்வீக குடிகளுக்கு நேர்ந்த பேரிழப்பு, புரட்சியாளர் அம்பேத்கரிய சிந்தனையாளர்களுக்கு நேர்ந்த பேரிழப்பு. அவருடைய திருவுருவப் படத்தை அவர் பிறந்த மண்ணில், அவர் வளர்ந்த மண்ணில், அவர் ஓடி ஆடி விளையாடிய மண்ணில், அவருக்கு அம்பேத்கர் அரசியலை கற்றுத்தந்த மண்ணில், அவருடைய தாயும் தந்தையும் வாழ்ந்த மண்ணில் இன்றைக்கு திறந்து வைக்கக்கூடிய ஒரு அளப்பரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். அண்ணன் அவர்களை நினைவு கூர்ந்து இன்றைக்கு இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடக்கிற சூழலில் அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி எழுதிய நூல் கையிலே கிடைத்திருக்கிறது. அவர் இருந்து இதை வெளியிட்டிருக்க வேண்டிய சூழலில் அவர் இல்லாமல் வெளியிட வேண்டிய ஒரு நெருக்கடி. டாக்டர் BR Ambedkar நவீன இந்தியாவின் சிற்பி. நவீன இந்தியா என்றால் புதிய இந்தியா. புதிய இந்தியா என்று ஏன் சொல்ல வேண்டும்? பழைய இந்தியா என்ற ஒன்று நமக்கு கூடாத இந்தியா, நமக்கு வேண்டாத இந்தியா, உழைக்கிற மக்களுக்கு எதிரான இந்தியா, சமத்துவத்திற்கு எதிரான இந்தியா. ஆகவே ஒரு சமத்துவ இந்தியா என்பதுதான் நவீன இந்தியா. சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்காக அவர் உருவாக்கிய ஒரு மாபெரும் ஆயுத கிடங்கு எது என்றால் அதுதான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா.
அரசமைப்பு சட்டம், அந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு அம்பேத்கரியவாதிக்கும் உள்ளது, ஒவ்வொரு ஜனநாயகவாதிக்கும் உள்ளது, ஒவ்வொரு சமத்துவ வேட்கை உள்ள ஒவ்வொருவருக்கும் உள்ளது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்காக ஒரு கனவு கண்டார். அந்த கனவு நனவாக வேண்டும் என்பதிலே துடிப்பாக இருந்தவர் மக்கள் மருத்துவர் அண்ணன் குகானந்தம் அவர்கள். ஆனால் அவர் இன்று நம்மோடு இல்லை என்பது மிக பெரும் துயரத்தை தருகிறது.
வாப்பா வாப்பா வாப்பா, நான் வர சொல்லுங்க.
அவருடைய வேட்கை தணிய வேண்டும்.
போதும் ரொம்ப வர சொல்லுப்பா, ஒரு போட்டோ போதாதா?
இந்த புத்தகங்களை இன்னும் மலிவான விலைக்கு அச்சிட்டு பரவலாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அண்ணன் MAV மற்றும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
வாட்ஸ்அப்ல பார்க்கலாம், பார்க்கல.
அண்ணன் குகானந்தம் அவர்கள் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செய்வோம். அதுதான் அவருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வீர வணக்கமாக இருக்கும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.